அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய சந்திப்பில் என்ன விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டிருக்கின்றன? அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையில் ஏற்பட்ட உச்சக்கட்ட போர் பதற்றத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. காசாவில் ஹமாஸுக்கு ஆதரவாக புதிய படையணி களமிறங்கியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் 58 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 213 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த 58 பாலஸ்தீனர்களில் 11 குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தீவிரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல கட்டிடங்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இடிபாடுகளுக்கடியிலும் சாலைகளிலும் பலர் அகப்பட்டிருப்பதனால் அவர்களை ஆம்புலன்ஸ் வண்டிகள் அணுகுவதிலும் மிகப்பெரிய சிக்கல் நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக சிவில் பாதுகாப்பு குழுவினரோ ஆம்புலன்ஸ் வண்டிகளோ அடைய முடியாதவாறு இஸ்ரேலிய இராணுவத்தினரால் ஏற்கனவே அங்கு பாதைகள் முற்றாக சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே முழுமையாக அங்கு மீட்பு பணிகள் நடைபெறும் பொழுது அந்த உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. ஏறக்குறைய ஒரே நாளில் 75க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நேற்றைய தினத்தில் மட்டும் 38 பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். துல்கரேம், கெப்டோன் மற்றும் மேற்கு கரை பல்வேறுபட்ட பகுதிகளில், ஜெனின் போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தேடுதல் சுற்றி வளைப்புகளை தொடர்ந்து 38 பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் 100க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் மேற்கு கரையில் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பலர் மீது எந்த ஒரு வழக்கு தாக்கலும் செய்யப்படவில்லை. பலர் மீது எந்த குற்றத்திற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று அவர்களுக்கே தெரியாமல் கைது செய்து இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினத்திலும் 38 பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கைது செய்திருக்கின்றார்கள். அவர்கள் எங்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. அவர்களினுடைய கைதை தொடர்ந்து தொடர்ச்சியாக அங்கு சுற்றி வளைப்புகள் தேடுதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதான செய்திகள் தான் மேற்கு கரையிலிருந்து வரக்கூடிய முக்கியமான செய்திகளாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து காசாவை தளமாக கொண்ட அபு அலி முஸ்தபா படேனி பிரிகேட் இவர்கள் நேற்று முன்தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலை காசாவில் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகளுக்கு ஆதரவாக அபு அலி முஸ்தபா பிரிகேட் படையணியும் தாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்த இருப்பதான அறிவிப்பை இவர்கள் நேற்று முன்தினம் ஒரு வீடியோ பதிவில் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தார்கள். இன்றைய தினம் குறிப்பாக இந்த ஹமாஸினுடைய நட்பு இயக்கமான அலி முஸ்தபா பிரிகேட் படைகள் இஸ்ரேலினுடைய உளவு ட்ரோன் ஒன்றை சுட்டு வீழ்த்தி அதை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள், கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈவோ மேக்ஸ் 3 ட்ரோனை, உளவு ட்ரோன், இது உளவு நடவடிக்கைகளில் காசாவில் இருக்கக்கூடிய மக்களின் நடமாட்டம், கமாசினுடைய நடமாட்டத்தை மிகப்பெரிய அளவில் கண்காணிப்பதற்காக பயன்படுத்தப்படும் இவோமேக்ஸ் 3 ட்ரோனை அவர்கள் சுட்டு வீழ்த்தி அதை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும், கான்யூனிஸ் பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தி முக்கியமாக அவர்களினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இதற்கு முன்பும் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் முஸ்தபா படையினர் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய உளவு ட்ரோன்களை கையகப்படுத்தி இருந்தார்கள். அந்த ட்ரோன்களை தங்களுடைய நடவடிக்கைகளுக்கு கூட அவர்கள் அதை சரி செய்து பயன்படுத்திய சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலிய உளவு விமானம் ஒன்று கைப்பற்றப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஏமனுக்குள் அமெரிக்காவின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேபோல ஏமனின் கவுதி படைகளும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது தொடர்ச்சியாக ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தி பதிலடி கொடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதலில் கவுதி போராளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கவுதி படையின் உயர்மட்ட உளவுத்துறை அதிகாரி அப்துல் நாசர் சர்கான் அல் கமலி என்ற முக்கியமான ஒரு உளவுத்துறை தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. உளவு பார்த்தல் மற்றும் முக்கியமான இடங்களின் ஒருங்கிணைப்புகளை யாரோ கசிய விட்டதன் காரணமாக அவர்கள் இந்த துல்லியமான தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கவுதி படை இன்டர்னல் இன்குவாரி உள்ளக விசாரணையும் தற்போது ஆரம்பித்திருப்பதான செய்திகளை கவுதி படை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஒரு வார கால பகுதியில் கவுதி படையின் ஒரு பெரிய தலைவர் உயிரிழந்திருப்பது இதுவே முதன்முறை. இது கவுதி படைக்கு நிச்சயமாக ஒரு பேரிழப்பான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் எந்த நேரத்திலும் ஒரு மிகப்பெரிய மோதலாக வெடிக்கும் என்பதுதான் பலருடைய அச்சமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தன்னுடைய தளங்களிலும் குறிப்பாக டியாகோ கார்சியா பகுதியிலும் மிகப்பெரிய அளவு B-2 bombers குண்டுவீச்சு விமானங்கள், போர் விமானங்கள், இராணுவ விமானங்களை தொடர்ச்சியாக அங்கு நிலைநிறுத்தி வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, மத்திய கிழக்கு பகுதிக்கு மிகப்பெரிய அளவில் ஆயுத தளபாடங்கள் அமெரிக்காவினுடைய இராணுவ விமானங்களில், கார்கோ விமானங்களில் மாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் மீண்டும் ஈரானுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தைக்கு வருமாறு விடுக்கப்பட்ட அழைப்புகளின் பிரகாரம் ஏப்ரல் 12ஆம் தேதி எதிர்வரும் சனிக்கிழமை ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஓமானில் நடைபெறும் என்ற செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை தாங்கள் விரும்பவில்லை, நடத்தப்போவதில்லை என ஈரான் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஈரானுடன் சனிக்கிழமை அமெரிக்க நேரடி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது வெளியான செய்திகளின்படி இது ஓமான் மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தைகளாக இருக்குமே தவிர நேரடி பேச்சுவார்த்தைகளாக இருக்காது என்பதுதான் ஈரான் வெளிவிவகாரத்துறை அமைச்சரின் உடைய முக்கியமான நிலைப்பாடாக இருக்கின்றது. ஏப்ரல் 12ஆம் தேதி ஓமானில் நடைபெற்றும் அமெரிக்க ஈரான் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் அமெரிக்காவின் சார்பிலும் ஈரானின் சார்பில் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தலைமையிலான குழுவும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றுவார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அமெரிக்காவின் மீது மிகப்பெரிய அளவிலான பதிலடியை அமெரிக்கா எங்கள் மீது தாக்கினால் கொடுப்போம் என்று ஈரான் தொடர்ச்சியாக மிரட்டி வந்த சூழ்நிலையில் ஈரான் மீதான தாக்குதலை தள்ளி வைத்துவிட்டு பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஈரான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க நிலைகளையும் இலக்கு வைக்கும் திறன் எங்களிடம் இருப்பதாக அவர்கள் பல தடவை ஏவுகணை நகரங்களையும் அதிநவீனமான ட்ரோன்களின் உடைய பதிவுகளையும் வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் ஈரான் மீதான தாக்குதல் விமானங்கள் நிறுத்தப்பட்ட போதிலும் கூட தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா அழைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை எவ்வாறு செல்லப் போகின்றது, அமெரிக்காவின் கோரிக்கைகளை ஈரான் ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்களா, ஈரான் என்ன கோரிக்கைகளை அமெரிக்காவுக்கு சொல்லப் போகின்றார்கள், ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அவர்கள் இத்துடன் நிறுத்தி விடுவார்களா அல்லது அவர்கள் என்ன முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை ஒருவேளை தோல்வியடைந்தால் மத்திய கிழக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகமும் மிகப்பெரியதொரு யுத்தத்தை சந்திக்கும் என்பதுதான் இங்கே நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. எனவே 12ஆம் தேதி பேச்சுவார்த்தையின் முடிவில் என்ன விடயங்கள் இங்கே நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து முக்கியமாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றிருந்து டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். காசாவில் மிகப்பெரிய படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. லெபனான், சிரியா போன்ற பகுதிகளிலும் இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்துகின்றார்கள். எனவே இதற்கு ஒரு சமாதானம் ஏற்பட்டு விடுமா? ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தையில் ஏதாவது தாக்குதல்களை நிறுத்துமாறு, அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை தடுக்குமாறு ஏதாவது குறிப்பிடுவார்களா என்று ஒரு சிறிய கேள்வி பலர் மட்டத்தில் இருந்தது. ஆனால் அதை முற்றிலும் மறுதளிக்கும் விதமாக அல்லது இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை ஊக்குவிக்கும் முகமாக நெதன்யாகுவின் நடவடிக்கைகள் சரியானவை என ட்ரம்ப் அந்த சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி அந்த பிரதேசத்தை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு, அதாவது அவர்களுடைய ரியல் எஸ்டேட் நிலத்தரகு நில விற்பனை வியாபாரத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற தன்னுடைய சுயலாப அரசியலை அதிலும் ட்ரம்ப் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். விரைவாக அந்த மக்களை காசாவிலிருந்து வெளியேற்றிவிட்டு காசாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சாரப்பட ட்ரம்ப் கருத்துக்களை வெளியிட்டிருப்பது பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஆனால் இந்த காணொலிகளை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய எங்கள் அகிலத்தினுடைய நண்பர்களுக்கு இது அதிர்ச்சியாக இருக்காது. ஏனெனில் ட்ரம்ப் ஆரம்பம் முதலே இந்த பிரச்சனையை ஒரு மனிதாபிமான பிரச்சனை, பாலஸ்தீனர்களுடைய உணர்வுபூர்வமான பிரச்சனை, பாலஸ்தீன மக்களினுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை என்பதற்கப்பால் தன்னுடைய பிஸ்னஸ், வர்த்தகம், சுயலாபம், இந்த காசாவை ஒரு ரிவியராவாக மாற்றுவேன் என்று தன்னுடைய வர்த்தக நலன்களை முன்னிறுத்தி சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதாபிமானமற்ற நபராகத்தான் காணப்படுகின்றார் இந்த பாலஸ்தீன விடயத்தில். எப்படியாவது இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை அங்கிருந்து வெளியேற்றி விடுங்கள், நீங்கள் கொன்று குவித்தாலும் காணாமல் போக செய்தாலும் கைது செய்தாலும் பரவாயில்லை, பாலஸ்தீனர்களை இன அழிப்பு செய்து அல்லது இன சுத்திகரிப்பு செய்தாவது இந்த காசாவை தன்னுடைய வியாபாரத்திற்கு இந்த நிலத்தை கடற்கரையோர நகரமாக மாற்றி மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் ட்ரம்பினுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் இந்த அரபுலக நாடுகள் எல்லாம் இதற்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்துவிட்டு அரபுலகில் தீர்மானங்களை ஏற்றிவிட்டு மௌனமாகிவிட்டார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. காசாவை நாங்கள் மீள கட்டியமைப்போம், மக்களை அங்கு இருக்கும்படி என்று கூறினார்கள். ஆனால் இஸ்ரேல் தினமும் நடத்தும் தாக்குதல்களை பார்க்கும் பொழுது எத்தனை மக்கள் அங்கு மிஞ்சி இருப்பார்கள் என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு துயரமான உண்மையாக இருக்கின்றது. தினமும் 50 முதல் 100 பேர் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இஸ்ரேலின் தாக்குதல்கள் நடக்குமாக இருந்தால் காசாவில் மக்களை வைத்து இவர்கள் மீள்கட்டுமானம் செய்வதற்கு காசா இருக்கும், ஆனால் மக்கள் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. எனவே அரபுலக நாடுகள் வாய் வீச்சுக்களையும் வெற்று கண்டனங்களையும் அறிக்கைகளையும் ஊடக சந்திப்புகளையும் விட்டு ஒரு காத்திரமான நடவடிக்கைகளுக்காக ஒன்று திரள்வார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு முற்படும் போதே ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்காமல் மறைப்பவர்கள் தான் இந்த இடையில் இருக்கக்கூடிய பல அரபுலக நாடுகள். அப்படிப்பட்டவர்கள் அமெரிக்காவை எதிர்த்து, இஸ்ரேலை எதிர்த்து காசா மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக ஏதாவது செய்வார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் நெதன்யாகு ட்ரம்ப் மீண்டும் தங்களுடைய இனப்படுகொலையை தொடரப்போவதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். காசாவில் பலஸ்தீனர்களை இன சுத்திகரிப்பு செய்யும் தன்னுடைய திட்டத்தையும் ட்ரம்ப் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். நெதன்யாகுவும் ட்ரம்பும் அங்கு போரை தீவிரப்படுத்தப் போகின்றார்கள். அங்கு மக்களினுடைய மரணங்கள் அதிகரிக்கப் போகின்றன. காசா மீண்டும் மிகப்பெரிய துயரத்தை சந்திக்கப் போகின்றது என்பதுதான் இவர்களுடைய சந்திப்பின் பின்னர் வெளியாகும் செய்திகளை இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல துருக்கி இஸ்ரேல் இடையில் ஏற்பட்ட சிரியாவை முன்வைத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்ற நிலையும் தான் தலையிட்டு மத்தியஸ்தம் வகிக்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். துருக்கியும் நமது நட்பு நாடு, இஸ்ரேலின் நட்பு நாடு. அந்த வகையிலே துருக்கி அதிபர் எர்டோகனையும் நெதன்யாகுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி துருக்கி இஸ்ரேலிடையே சிரியாவை மையமாக கொண்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றங்களை தான் தீர்த்து வைப்பேன் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். துருக்கி அதிபர் இஸ்ரேல் எங்கள் மீது கை வைத்தால் நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என மைக் கிடைத்தால் வீராவேசமான வசனங்களை பேசிவிடுவார். ஆனால் அமெரிக்காவும் துருக்கியும் சற்று அதட்டிவிட்டால் அவர்களின் காலடியிலேயே விழுந்து விடுவார் என்பதுதான் எர்டோகனுடைய நடவடிக்கையாக இருக்கின்றது. பல தடவைகள் பார்த்தோம், சிரியாவில் எங்கள் இலக்குகளை தாக்கக்கூடாது, சிரியாவில் நீங்கள் எங்கள் ஆதரவு பெற்ற அல் ஜொலானியினுடைய சிரிய படைகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, துருக்கி நிலைகள் மீது தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும், காசாவில் நீங்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் துருக்கி பார்த்து கொண்டிருக்காது என பல வீராவசமான அறிக்கைகளை விடுவதுடன் எர்டோகனுடைய பணி முடிந்து விடுகின்றது. ஆனால் அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஊடகங்கள் முன்பாக மிகப்பெரிய கருத்துக்களை தெரிவித்துவிட்டு மறைமுகமாக அவர்களுக்கு சலாம் போடுவதுதான் எர்டோகனுடைய வேலையாக இருக்கின்றது. அதை ட்ரம்பும் தெளிவாக குறிப்பிடுகின்றார். எர்டோகன் என்னுடைய மிகச்சிறந்த நண்பர், அவர் ஒரு சிறப்பான மனிதர், அவருடன் நீங்கள் எந்த சச்சரவுக்கும் செல்ல வேண்டாம், சிரியா பிரச்சனையில் துருக்கி இஸ்ரேலை நான் சமாதானம் செய்து வைப்பேன் என கூறியிருப்பது இத்தனை இனப்படுகொலைக்கு, இஸ்ரேலின் படுகொலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் எர்டோகன் மீது மிகப்பெரிய நட்பு பாராட்டுவதும் எர்டோகன் குறித்த துருக்கி குறித்த பல்வேறுபட்ட கேள்விகளை எங்களுக்கு எழுப்புவது தவிர்க்க இயலாத விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் உச்சமடைந்திருக்கின்றது. தொழில்துறை பொருட்கள் மீதான வரிகளை நீக்குவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் சில விடயங்களில் அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுப்பை மேற்கொள்வதற்கு முன்வைத்த போதும் டொனால்ட் ட்ரம்ப் இதை நிராகரித்திருக்கின்றார். சில விடயங்களில் மட்டும் வரி குறைப்பை நீக்குவதனூடாக வர்த்தக ஏற்றத்தாழ்வை சரி செய்யாது என்றும், அமெரிக்க கார்கள் மற்றும் விவசாய பொருட்களை ஐரோப்பிய ஒன்றியம் தடுப்பதாகவும் அதற்கான வரிகளை முதலில் குறைக்க வேண்டும் என்றும் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார். இதன் காரணமாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையிலான வர்த்தக போரும் உச்சமடைந்திருக்கின்றது. இந்த போரிலும் இரண்டு பக்கத்திலும் இழுபறி நிலை அதிகரித்து செல்வதால் அது ஒரு வர்த்தக வரி போராக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமாக சீனா மீதான வரிகளை தான் மீண்டும் உயர்த்தப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா விதித்த வரிகளுக்கு பதிலடியாக சீனாவும் அமெரிக்காவின் பொருட்கள் சீனாவுக்குள் இறக்குமதி செய்யப்படுவதற்கான வரிகளை அதிகரித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் நினைத்தால் 100% அதிகமான வரிகளை சீனா மீது விதிப்பேன் என்று தெரிவித்து சீனாவின் மீது ஆரம்பம் முதலே ஈரான், சீனா போன்ற நாடுகளின் மீது ஒரு மிகப்பெரிய பகையுணர்வை ட்ரம்ப் காட்டி வருகின்றார். அது கடந்த ஆட்சியிலாக இருக்கலாம், இந்த ஆட்சியிலும் சீனா, ஈரான் போன்ற நாடுகளை முடக்க வேண்டும் என்ற ரீதியில் மிகப்பெரிய அளவான நகர்வுகளை அவர் மேற்கொண்டார். இந்த ரீதியில் தான் சீன இறக்குமதி பொருட்களுக்கு மீண்டும் வரிகளை நான் அதிகரிப்பேன் என்ற ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் சீனாவையும் மிகப்பெரிய கோபப்படுத்தி இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, சீனாவினுடைய வர்த்தகத்தையும் சீனாவின் உடைய போட்டித்தன்மையையும் முடக்குவதற்கு அல்லது சதி நடவடிக்கைகள் மூலம் சீனாவின் பொருளாதாரத்தை உடைப்பதற்கு அமெரிக்கா முயன்றால் இதற்கு பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். எந்த ஒரு அச்சுறுத்தல் மூலமும் சீனாவின் வர்த்தகத்தை அடிபணிய செய்ய முடியாது. இந்த மிரட்டல் நடவடிக்கைகளுக்கு நாங்களும் பதிலடி கொடுப்போம் என சீனா தெரிவித்திருப்பதுடன் சீன குடியரசின் உடைய வளர்ச்சிக்கும் பிராந்திய நலன்களுக்கும் பாதிப்பாக யார் நடந்தாலும் நாங்கள் அதற்கான பதிலடிகளை கொடுப்போம் என தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்கா எவ்வளவு வரிகளை எமக்கு விதித்தாலும் அதற்கு மேலதிகமான வரிகளை நாங்களும் அமெரிக்காவுக்கு விதிப்போம் எனவும் இறுதி வரை இந்த வர்த்தக போரில் அமெரிக்காவுடன் மோதுவதற்கு நாம் முழுமையாக தயாராக இருக்கின்றோம் என சீனா கூறியிருப்பதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றத்தை சீனா அமெரிக்கா இடையில் அதிகரித்திருக்கின்றது. ஏற்கனவே அனைத்து நாடுகளுடைய பங்குச் சந்தைகள் சரிந்திருக்கின்றன. இந்தியா, சீனா, ஆசிய பங்குச்சந்தை, ஐரோப்பிய பங்கு சந்தை, முக்கியமாக அமெரிக்காவின் பங்கு சந்தை அதல பாதாளத்தில் போய்விட்டது. மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் பில்லியன் கணக்கான டாலர்கள் இழந்து விட்டார்கள். ட்ரம்பினுடைய கூட்டாளி எலான் மஸ்க் கூட இந்த வரி விதிப்பு தவறு, நீங்கள் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், ஐரோப்பிய நாடுகளுக்கான வரிகளை நீக்க வேண்டும் என ட்ரம்புடன் முரண்பட ஆரம்பித்திருக்கின்றார். இப்படியான ஒரு நிலையில் இன்றைய தினம் நேற்றைய தினத்தை விட சற்று பங்கு சந்தைகளில் ஒரு சிறிய ஒரு மாற்றம், சிறிய ஒரு உயர்வு ஏற்பட்டிருந்தாலும் சீனா அமெரிக்கா இடையில் ஒரு முழு அளவிலான வர்த்தக போர் ஏற்பட்டால் மீண்டும் அனைத்து சந்தைகளும் மிகப்பெரிய அடியை சந்திக்கும் என்பதுதான் நிதர்சனம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.